வணக்கம். மாவீரர் தினம் என்பது மாவீரர் நாள் எனவும் வீர மரணம் என்பது வீரச்சாவு எனவும் தூய தமிழில் மாற்றம் செய்யப்பெற்று உச்சரிக்கின்ற சின்ன சின்ன கவனஈர்ப்பு தொடக்கம் இன்று சர்வதேச பரப்பெங்கும் பேரெழுச்சியும் சர்வதேச ஈர்ப்பினையும் தொட்டு அசைத்து தமிழர் மரபில் புதிய பண்பாட்டு நிகழ்வாக பரிணமித்து ஆண்டுதோறும் பண்பட்டு கொண்டே மிளிரும் தமிழீழ தேசிய மாவீரர் நாள் தாயகத்திலும் உலகமெங்கும் பரந்து வாழும் தமிழ் மக்களிடையிலும் இயல்பான ஆர்வத்தை கூர்தீட்டி நின்று எழுச்சியாக நடைபெறுகிறது. ஈழத்தமிழரின் தன்னாட்சி அரசியல் விடுதலை என்பது தவிர்க்க முடியாத ஒரு பேசுபொருளாக தக்க வைக்க எமது மக்கள் வெளிப்படுத்தும் மாவீரர் நாள் எழுச்சி என்பது நியாயபூர்வமான ஒரு தவமாகும். மாற்ற முடியாத வரலாற்று விதியாக, வரலாற்று நிர்பந்தமாக புதிய தேசம் உருவாகும். நவீன வரலாற்றில் சர்வதேச அரசியலில் பிரிந்து சென்று தாம் விரும்பிய ஆட்சியை நிர்ணயிக்கும் நடைமுறைகள் எதுவும் ஊற்றுவாய் அடைத்து போனதில்லை. நவம்பர் 27 2025ஆம் ஆண்டுக்குரிய தமிழீழ தேசிய மாவீரர் நாளின் பேரெழுச்சி அத்தகைய நம்பிக்கையை மேலும் மேலும் வலுப்படுத்தும் என்று ஊடகம் ஒன்று கருத்து வெளியிட்டுள்ளது. மட்டக்களப்பு கொரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் அவசரமாக நடப்பட்ட தொல்பொருள் இடம் என்ற பெயர் பலகை கடந்த 22ஆம் தேதி மாலை வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர் உட்பட்ட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அதனை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கிரான் பிரதேசத்தில் குடும்பிமலை உட்பட்ட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதியில் உள்ள சந்திகளில் இப்பெயர் பலகை அமைக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் பிரதேச மக்கள், சமூக ஆர்வலர்கள் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரனிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் தவிசாளர், உப தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் இணைந்து அவற்றினை அகற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது திகிலிவட்டை, சாராவளி, பொண்டுக்கள் சேனை, முருங்கன்தீவு போன்ற இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகளும் அகற்றப்பட்டன. இதனையடுத்து இச்செயலை பலரும் கண்டித்த நிலையில் இன்று வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர் உட்பட 3 பேர் வாழைச்சேனை மாவட்ட நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதிவு பெற்ற பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலயம் மற்றும் எல்லைப் பகுதியான 35ஆம் கிராமம் கண்ணன்புரம் ஆகியவற்றில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளும் வெல்லாவெளி காவல்துறையினரும் இணைந்து பெயர் பலகை இடுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் கொட்டு மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததன் காரணமாக அங்கிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவின் மொத்த நிலப்பரப்பிற்கும் மேலதிகமாக 7106 ஏக்கர் காணிகளை வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் கோருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோலவே நில அபகரிப்பு நிலைமைகள் வன்னியிலும் பரவலாக காணப்படுகின்றன. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் வவுனிக்குளம் சரணாலயம், நந்திக்கடல் இயற்கை காப்பகம், நாயாறு இயற்கை காப்பகம், கொக்குளாய் சரணாலயம் என்ற அடையாளங்களுடன் பாரிய அளவிலான நில ஆக்கிரமிப்பை வன ஜீவராசிகள் திணைக்களம் மேற்கொண்டுள்ளது. கரியல் வயல் சுண்டிக்குளம் பகுதியிலுள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய நிலங்கள் சுண்டிக்குளம் தேசிய பூங்காவாக பிரகடனப்படுத்தப்பட்டு 131 விவசாயிகளுக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அண்மையில் மன்னார் சிலாவத்துறை பகுதி கடல் பரப்பையும் வன ஜீவராசிகள் திணைக்களம் கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பிரதேசத்திற்கென்று கோரியிருக்கின்றது. இவ்வாறாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இந்த திணைக்களங்கள் ஊடாக அபகரிக்கப்பட்டுள்ள காணிகளை இந்த அரசாங்கம் விடுவிப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் கிழக்கு மத்திய ஊவா மாகாணங்கள் மற்றும் பொலன்னறுவை மாவட்டத்தில் சுமார் 150 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தில் உள்ள சகல முன்பள்ளிகளும் தற்போது நிலவும் மிக மோசமான வானிலை காரணமாக மறு அறிவித்தல் வரை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா கொரவப்பொத்தான வீதியில் அமைந்திருந்த சிங்கர் இலத்திரனியல் காட்சியறை இன்று காலை தீப்பரவலுக்கு உள்ளாகி முழுமையாக எரிந்துள்ளது. காட்சியறையின் மேல் தளத்தில் ஏற்பட்ட மின் ஒழுக்கினால் சந்தேகிக்கப்படும் தீயை காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஆளுகையில் உள்ள ஊர்காவல்துறை பிரதேச சபை வரவு செலவு திட்டம் பாதீடு நேற்று தோற்கடிக்கப்பட்டுள்ளது. 13 ஆசனங்களை கொண்ட ஊர்காவல்துறை பிரதேச சபையில் தவிசாளர் அன்னலிங்க மன்னராசா நேற்று சபை அமர்வில் பாதீடை சமர்ப்பித்த போது அது தோற்கடிக்கப்பட்டுள்ளது. ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் இருவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒருவருமாக 3 பேர் வாக்களித்தனர். எதிராக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் 4 தேசிய மக்கள் சக்தியின் மூவரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலா ஒருவர் என 10 பேர் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை தனித்தும் கூட்டாகவும் முன்னெடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி என்பன உள்ளிட்ட எதிரணியுள்ள சில கட்சிகள் இணைந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையில் நுகேகொடையில் கடந்த 21ஆம் தேதி கூட்டத்தை நடத்தியிருந்தன. அக்கூட்டத்தில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கவில்லை எனினும் எதிர்வரும் ஜனவரி மாதமளவில் அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு அக்கட்சி திட்டமிட்டுள்ளது என அறிய முடிகின்றது. இதேவேளை நாடு முழுவதும் 1000 கூட்டங்களை நடத்துவதற்கு உத்தேசித்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி அதன் ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக டிசம்பரில் 2 கூட்டங்களை நடத்துவதற்கும் அதற்கு முன்னதாக எதிர்வரும் 8ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகோட்டாவில் விசேட நிகழ்வொன்றும் இடம்பெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைவதற்குரிய சாதக சூழ்நிலை உருவாகியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனடிய தூதுவர் இசபெல் கெட்ரின் மார்டினை நேற்று சந்தித்து பிரிவினைவாத கொள்கைகளை ஊக்குவிக்கும் செயல்பாடுகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னங்களை அங்கீகரித்தல் மற்றும் இலங்கையில் உள்ள இன சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்த முற்படும் செயல்பாடுகள் ஆகியவற்றை தடுப்பதற்கான அவசியத்தை கனடிய அரசாங்கத்திற்கு எடுத்துரைக்குமாறு அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். அதற்கு பதிலளித்த கனடிய தூதுவர் கனடாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்ந்தும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அந்த அமைப்புடன் அல்லது பிரிவினைவாத கொள்கையுடன் தொடர்புடைய சின்னங்களை கனடிய கூட்டாட்சி அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பொன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. ஐநா சபையினால் முன்னெடுக்கப்படும் அமைதிப்படையின் கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சி திட்டம் குறித்தும் ஏனைய ஒத்துழைப்பு நிகழ்ச்சி திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இந்த சந்திப்பின் போது தெளிவுபடுத்தியுள்ளார். ஈழ விடுதலை போராட்டத்தில் தமது உயிர்களை ஈந்த 4 இனங்களைச் சேர்ந்த போராளிகளின் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என மாவீரர் அறிவிலியின் தந்தையும் மூத்த போராளியுமான முத்துக்குமார் மனோகர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் உள்ள 4 இனங்களைச் சேர்ந்த போராளிகளும் மாவீரர்கள் ஆகியுள்ளனர். கடந்த ஆண்டு 3 மாவீரர்களின் அன்னையான சிங்கள பெண்மணி துயிலுமில்ல வாசலில் அவமானப்படுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டமையை ஒரு மாவீரரின் தந்தை என்ற வகையில் தாங்க முடியாத துயரத்தை ஏற்படுத்தியது. இந்த போராட்டத்தில் ஏதோ முடிந்தளவு என்னால் பங்காற்றியுள்ளேன். இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு முஸ்லிம் மக்கள் ஆற்றிய பங்களிப்பை நான் எப்போதும் நன்றியுடன் நினைவு கூறுவேன். மாவீரர் பெற்றோரை புறம் தள்ளுவதை தேசிய தலைவரின் ஆன்மாவும் மன்னிக்காது. அனைவரும் தேசிய தலைவரின் தலைமையை ஏற்று போராடிய சிங்கள முஸ்லிம் பரங்கியன மாவீரர்களின் பெற்றோர் புறம் தள்ளப்படுவது குறித்து ஆட்சேபனைகளையும் எதிர்காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையையும் தான் வழங்கியுள்ளேன் என மூத்த போராளியான முத்துக்குமார் மனோகர் வலியுறுத்தியுள்ளார். நன்றி.